அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் மைண்ட் புக் டுவெண்ட்டி ஃபோர். நீங்கள் நினைத்தது நடக்க வேண்டுமா? நீங்கள் நினைத்தது கண்டிப்பாக நடக்கும். உங்கள் எதிர்பார்ப்புகள் அனைத்தும் கண்டிப்பாக நிறைவேறும். நீங்கள் இதுவரை பட்ட கஷ்டங்கள், தோல்விகள், அவமானங்கள் அனைத்தும் நீங்கி இனி உங்கள் வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். நீங்கள் சிறந்த நலமோடும் வளமோடும் வாழ நீங்கள் நினைத்தது நடந்தே தீரும். கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். உங்களது வேலை, உங்களது குடும்பம், உங்களது பொருளாதார வசதி எல்லாம் நீங்கள் நினைத்தபடி விரும்பியபடி செழுமையாக வளமாக இருந்தால் எப்படி இருக்கும்? இதை கேட்கும் போதே உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கிறது அல்லவா? கண்டிப்பாக நீங்கள் நினைத்தபடியே எல்லாம் இனிதாக நடக்கும். சரி, நீங்கள் நினைத்தது நடக்க வேண்டும் என்றால் அதற்கு முன்னதாக ஆழ்மனம் மற்றும் வெளிமனம் சம்பந்தமான சில உண்மைகளை புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் நினைத்த விரும்பிய அனைத்தும் உங்களிடம் மிக விரைவாக வந்து சேரும். பொதுவாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியவைகள் மனம் மற்றும் எண்ணங்களை பற்றிதான். மனதிலிருந்து வெளியே வரும் எண்ணங்கள் அப்படியே திரும்பி அந்த மனதையே தன் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்துவிடும். இது உங்களுக்கு தெரியுமா? எண்ணங்கள் என்பது நாம் ஒன்றை பற்றி நினைப்பது, ஆழ்ந்து சிந்திப்பது என்று பொதுவாக சொல்கிறார்கள். ஆனால் நீங்கள் நினைப்பது வேறு, ஆழ்ந்து சிந்திப்பது வேறு என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நினைப்பது என்பது சாதாரணமான ஒன்று. ஆனால் ஆழ்ந்து சிந்திப்பது என்பது சில சமயங்களில் ஆபத்தை நாமே விலை கொடுத்து வாங்குவது போல ஆகிவிடும். சிந்தனைகளில் நல்ல சிந்தனை, கெட்ட சிந்தனை என்று எதுவும் கிடையாது. நம் எண்ணங்களால் நல்லதை பற்றி சிந்தித்தாலும் அது நல்ல சிந்தனை கிடையாது. கெட்டதை பற்றி சிந்தித்தாலும் அது கெட்ட சிந்தனை கிடையாது. எண்ணங்கள் கற்பனை என்ற இடத்திற்கு மாறும் பொழுதுதான் அது சிந்தனை என்ற உருவத்தை பெறுகிறது. அந்த எண்ணங்கள் உணர்ச்சிவசப்படும் பொழுது எந்த நிலையுமின்றி தேவையான அல்லது தேவையற்ற நடவடிக்கைகளில் இறங்கிவிடுகிறது. உளவியல் அடிப்படையில் எண்ணம் போல் வாழ்க்கை என்பதெல்லாம் கிடையாது. எண்ணங்கள் கற்பனைகளுக்குள் வரும்போதும் உணர்ச்சி நிலையை அடையும் போதும் சில அடிப்படையான செயல்கள் நடக்கிறது. எண்ணங்கள் வெறும் எண்ணங்களாக மட்டுமே இருந்துவிட்டால் மனம் சமநிலையில் இருந்துவிடும். உங்களுக்கு புரியும்படியாக ஒரு கதை சொல்கிறேன். ஒரு அழகிய கிராமம். அந்த கிராமத்தின் ஓரமாக ஒரு துறவி வசித்து வந்தார். கிராமத்து மக்கள் அவரை தேடி வந்து ஆலோசனை கேட்பார்கள், உதவியும் செய்வார்கள். இந்த நிலையில் ஒரு நாள் ஒரு இளம்பெண் அந்த துறவி தன்னிடம் தவறாக நடந்து கொண்டதால் தான் கர்ப்பமாக இருப்பதாக ஊராரிடம் சொல்கிறார். கிராமத்து மக்கள் துறவி மீது கடும் கோபம் அடைகிறார்கள். கிராமத்து மக்களின் குற்றச்சாட்டை கேட்ட துறவி அப்படியா என்றபடி அமைதியாக இருந்து கொண்டார். சில மாதங்களில் அந்த பெண் ஒரு அழகிய ஆண் குழந்தையை பெற்றெடுத்தார். கிராமத்து மக்கள் அந்த குழந்தையை துறவியிடம் கொண்டு போய் கொடுத்து பராமரிக்க சொல்லிவிட்டு சென்றார்கள். துறவியும் அப்படியா என்றபடி அமைதியாக அந்த குழந்தையை ஏற்றுக்கொண்டார். தாயான இளம்பெண் தவித்து போனாள். சில நாட்களே ஆகியிருக்கும். அந்த இளம்பெண் ஊராரிடம் வந்து துறவி மீது எந்த தவறும் இல்லை, தானும் பக்கத்து கிராமத்தில் உள்ள ஒரு இளைஞனும் தான் இதற்கு காரணம் என்று சொன்னதும் கிராமத்து மக்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி. அடுத்த வினாடியே அனைவரும் துறவி முன்னால் நின்றார்கள். துறவி கிராமத்து மக்கள் சொன்ன அனைத்தையும் கேட்டு புன்னகை நிறைந்த முகம் மாறாமல் அப்படியா என்றபடி அந்த குழந்தையை எடுத்து தாயிடமே கொடுத்துவிட்டு அமைதியாக குடிலுக்கு திரும்பி போனார். இந்த கதையில் சிலவற்றை கவனித்து பாருங்கள், புரியும். எண்ணங்களில் உணர்ச்சியை கொண்டு வந்து தன்னிலை மறந்து கர்ப்பமான இளம்பெண், அதை தொடர்ந்து அந்த இளம்பெண்ணால் தூண்டப்பட்டு தன் எண்ணங்களுக்கு உணர்ச்சியை கொடுத்த கிராமத்து மக்கள், இடையில் அப்பாவியாக ஒரு சிறு குழந்தை. துறவி தன் எண்ணங்களை வெறும் எண்ணங்களாகவே வைத்திருந்ததால் அவர் எந்தவிதமான உணர்ச்சிக்கும் தன் எண்ணங்களை கொடுத்து விடாமல் நிதானமாக நடந்து கொண்டார். நீங்கள் நினைத்தது நடக்க வேண்டும் என்றால் அதிக ஆசையில் உணர்ச்சி வசப்பட்டு முயற்சி செய்ய ஆரம்பித்து விடாதீர்கள். எதை நினைக்கிறீர்களோ அவற்றை வெறுமையாக எண்ணி பாருங்கள். கற்பனை செய்தால் ஆசை கூடும். மனம் சமநிலையில் இருந்தால் ஆர்வம் ஏற்படும். ஆசையை காட்டிலும் ஆர்வமே நிலையான வெற்றியை தரும். முடிவினை நினைத்து உணர்ச்சி வசப்பட்டு கற்பனை செய்து தடுமாறாதீர்கள். முடிவுகள் எதையும் வெறுமனே எண்ணங்களோடு நிறுத்தி கொண்டு அதற்குரிய முயற்சிகளை வெறுமனே எடுக்கும் பொழுது மனம் எவ்வித பாதிப்புக்கும் ஆளாகாமல் இருக்கும். சிலர் நான் நினைத்தது எதுவுமே நடக்கவில்லை என்று ஆதங்கமாய் பேசுவார்கள். தான் நினைத்த மாதிரி குடும்பம், வேலை, பணம் எதுவுமே சரியாக அமையவில்லையே என்றும் சொல்வார்கள். நீங்கள் நினைத்த எதுவுமே நடக்காதது மாதிரியே இருக்கிறதா? கவலைப்படாதீர்கள். சிந்தனை தானே எண்ணங்களை உண்டாக்குகிறது என்று நீங்கள் நினைக்கலாம். இல்லைங்க, நமது ஆழ்மனம்தான் நம் எண்ணங்களை உருவாக்குகிறது. நாமே சிறு முயற்சி செய்து சிந்தித்தால் எண்ணங்கள் உருவாகுவது உண்மைதான். அந்த எண்ணங்களும் அப்போதைய மனநிலை, இடம், பொருள் முதலியவற்றை கவனத்தில் கொண்டுதான் உருவாகும். ஆனால் ஆழ்மனம் சூழ்நிலையோ இடம் பார்த்தோ எண்ணங்களை உருவாக்குவதில்லை. உங்கள் மனநிலையை பார்த்தும் அது உருவாக்குவதில்லை. திடீரென்று ஒரு எண்ணம் உங்கள் கவனத்திற்கு வரும். அதிலிருந்து சிந்தனையும் கற்பனையும் வரும். இவைகள் எப்போதோ நீங்கள் நினைத்து மறந்து போனவைகளாக கூட இருக்கலாம். அவைகளை ஆழ்மனம் தன் இஷ்டத்துக்கு வெளிப்படுத்திவிடும். நாமே சில நேரம் இன்றைக்கு என்னவென்று தெரியவில்லை, மனமே சரியில்லை என்று சொல்வோம். காரணம் நமது ஆழ்மனதின் திடீர் எண்ணங்களின் வெளிப்பாடுதான். உங்களிடம் ஏற்படும் எதையாவது பற்றிய நினைவுகள் சிந்தனையாக மாறிவிடுகிறது. சிந்தனை உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் ஆசையாக மாறிவிடுகிறது. நீங்கள் நினைக்கும் காரியம் நடப்பதற்கு பதட்டம் இல்லாமல் இருக்க வேண்டும். உங்கள் எண்ணங்கள் கற்பனைக்குள் சென்று விடாதபடி பார்த்து கொள்ள வேண்டும். கற்பனை நல்லதுதான், ஆனால் அது படைப்பாற்றலுக்கு உரியது. அதை உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் சம்பவங்களில் கொண்டு போய் சேர்த்து விடாதீர்கள். சம்பவங்கள் எப்பொழுதும் நிலையில்லாத நிலையில்தான் இருக்கும். அவைகள் உங்களது நம்பிக்கை மற்றும் வலிமை கொண்டே நிறைவேறும். நிலையில்லாத எண்ணங்களின் அடிப்படையில் எதையும் நம்பி இறங்கி விடாதீர்கள். ஆர்வத்தின் அடிப்படையிலேயே உங்கள் நடவடிக்கைகளை மேற்கொள்ளுங்கள்.
காரணம், ஆர்வம் நிதானமாக இருக்கும், ஆசை அவசரப்படும். ஆசை உங்கள் சிந்தனை மற்றும் எண்ணங்களை மட்டுப்படுத்திவிடும். சிந்தனை நிகழ்காலத்தை கடந்த காலம் மற்றும் எதிர்காலத்தை ஒப்பிட்டு தீர்மானிக்கும். கற்பனையோ எதிர்காலத்தை மட்டுமே முக்கியமாக கொண்டு நம் எண்ணங்களை தூண்டிவிடும். எல்லாம் சரிதான். நீங்கள் நினைத்ததை எப்படி அடைவது என்று சுருக்கமாக சொல்லிவிடுகிறேன். உங்கள் நினைவுகளை எண்ணங்களாக மாற்றுவதற்கு முன்பாக சற்று சிந்தித்து அவைகளை எழுதி பார்த்து ஒருமுகப்படுத்திக் கொள்ளுங்கள். அடுத்து உங்கள் சிந்தனைகளை செயல் நடவடிக்கைகளாக மாற்றுவதற்கு உடனடியாக முயற்சி செய்யுங்கள். இடையில் கற்பனை எதுவும் செய்து தேவையற்ற சந்தேகங்களை கொண்டு வராதீர்கள். எண்ணங்கள் கற்பனைகளை ஏற்படுத்தும் நிலை இருப்பதால் ஆழ்ந்த சிந்தனையை மட்டுமே பயன்படுத்துங்கள். உங்கள் நடவடிக்கைகளில் புதுமை மற்றும் வித்தியாசங்களை ஏற்படுத்துவதற்கு மட்டுமே கற்பனைகளை கொண்டு வாருங்கள். ஆழ்ந்த சிந்தனை உட்புறமானது, எண்ணங்கள் வெளிப்புறமானது. விளக்கமாக சொன்னால் சிந்தனை ஆழ்மனதை சேர்ந்தது. ஆழ்மனம் அமைதியானது மற்றும் உறுதியானது. எண்ணங்கள் வெளிமனதை சார்ந்தது, அலையடிக்கும் நிலை கொண்டது, நிலையில்லாதது. நீங்கள் நினைத்தது கண்டிப்பாக நடக்கும். நாம் மேலே குறிப்பிட்ட விளக்கங்களை கவனமாக உங்கள் நடவடிக்கைகளில் கொண்டு வரும் பொழுது நீங்கள் நினைத்தது கண்டிப்பாக நடக்கும். நன்றி, வணக்கம். நண்பர்களே, நமது சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, குறிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய தொடர்ந்த ஆதரவுகள் என்றும் எங்களுக்கு தேவை. நன்றி, வணக்கம்.